இந்த படத்துல எவ்வளவு பேர் இருக்காங்க இதுதான் நம்ம பார்க்க போறோம். எண்ணுவோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஆறு பேர் படத்துல இருக்காங்க. இந்த உதாரணம் மூலமா படம் பார்த்து எண்ணுதல் அப்படின்னு பார்க்கலாம். எவ்வளவு சக்கரங்கள் தெரிகின்றன? சக்கரங்களை எண்ணுவோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. கீழே போய் எண்ணுவோம். ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு. பதினாறு சக்கரங்கள் இருக்கின்றன. மொத்தம் மேலையும் கீழையும் சேர்த்து பதினாறு சக்கரங்கள் இருக்கின்றன. பதினாறு சரியான விடை. எவ்வளவு பேரு இந்த படகுல இருக்காங்க? படகோட்டி, அம்மா, குழந்தை. படகோட்டி, அம்மா, குழந்தை என மூணு பேர் இருக்காங்க இந்த படகுல. அடுத்து எவ்வளவு முகங்கள் தெரிகின்றன? எவ்வளவு முகங்கள் தெரிகின்றன? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. பத்து முகங்கள் தெரிகின்றன. அடுத்து எத்தனை குப்பிகள் இருக்கின்றன? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நாலு குப்பிகள் இருக்கின்றன. இந்த காணொலி மூலமா படம் பார்த்து எண்ணுதல் அப்படின்னு பார்த்தோம்.